நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட ரமேஷ் பாபு அண்ணன் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சுமார் 36 ஆண்டுகால ஒலிபரப்பு பணி இன்று நிறைவு பெறுகிறது. 1989இல் அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பு அலுவலராக சேர்ந்தீங்க. சென்னை, காரைக்கால், அப்புறம் சென்னையில் விளம்பர பிரிவில் இப்படின்னு பல்வேறு இடங்களில் பணிபுரிந்த அனுபவம் உங்களுக்கு. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவுன்னு ஒரு பொன்மொழி இருக்கு. ஆனாலும் எஃப்எம் பண்பலை, விளம்பரம், விவசாய பிரிவு, விளையாட்டுத்துறை, ஒருங்கிணைப்புன்னு அனைத்து பிரிவுகள்லையும் கோல் நாட்டி அதற்கு பின் பதவி உயர்வுல சென்னை வானொலியின் நிகழ்ச்சி பிரிவு தலைவராக இருந்து ஓய்வு பெறும் நேரம் வந்துருச்சு. எங்க போனாலும் முத்திரை பதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு. காரைக்காலில் நிகழ்ச்சிகளும் வித்தியாசம், விளம்பரத்தில் அலுவலகத்துக்காக பெற்ற வருமானமும் மிக அதிகம். எதை செய்தாலும் மன நிறைவோடு செய்யணும். பிறர் மனம் நோக எதையும் செய்யாத பண்பு உங்களுடையது. ரமேஷ் பாபு அண்ணே, செய்யும் தொழிலே தெய்வம். நாம் பணிபுரியும் இடம் கோவிலுக்கு நிகரானது என்பதை உணர்ந்தவர் நீங்க. உங்களுடைய பெரும்பாலான நேரம் அலுவலகத்தில் தான் கழிந்தது. எங்க சுத்தியும் ரங்கனை சேவிக்க வந்து தான் ஆகணும்பாங்க. அப்படி நீங்க அடிக்கடி அலுவலகத்தை நோக்கி எந்நேரமும் வந்துடுவீங்க, விடுமுறை நாட்கள்லாம் கூட பார்க்காம. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அலுவலகம் சுத்தபத்தமாக இருக்கணும். அலுவலகத்துக்கு நிறைய வருமானம் வரணும். அதற்கு யாரையெல்லாம் பார்க்கணும், எங்கேயெல்லாம் போகணுமோ அதெல்லாம் பார்த்து அங்கிருந்து வருமானத்தை அள்ளிக்கொண்டு வருபவர் நீங்கள். எதை செஞ்சாலும் அது அலுவலகத்துக்கு உதவிகரமாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும், பிரயோஜனமாக இருக்கணுங்கிறதுல மிகவும் அக்கறை உடையவர் நீங்கள். ரமேஷ் பாபண்ணே, அலுவலகத்துலேயும் நிறைய மரக்கன்றுகள் நடணும், செடி கொடிகள் இருக்கணும் அப்படிங்கிறதுல அக்கறை காட்டுபவர் நீங்கள். உங்கள் கையாலே சில மரக்கன்றுகள்லாம் கூட நட்டிருக்கிறீங்க. வெப்பம் உங்களை பாதிக்குதா? ஒரு மரக்கன்று நடுங்கள். தண்ணீர் உங்களை பாதிக்குதா? ஒரு மரக்கன்று நடுங்கள். பழங்களை விரும்புகிறீர்களா? ஒரு மரக்கன்றை நடுங்கள். பறவைகள் உங்களுக்கு பிடிக்குதா? ஒரு மரக்கன்றை நடுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையை பிடிக்குதா? நிறைய மரக்கன்றுகளை நடுங்கள்னு ஒரு தகவல். உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். தெரிந்ததுனால தான் பயிர் பச்சை மேலே அக்கறை காட்டினீங்க. வீடுகள் வேண்டாம், காடுகள் வேண்டும். விரைவாய் மரங்களை வளரச் சொல்லு. வீடின்றி தவிக்கும் மனிதனுக்கெல்லாம் கிளையே கூடாய் மாறச் சொல்லு, வயல்கள் விளைந்தது போதும் வளமாய் பழங்களை வழங்கச் சொல்லு, முனையம் துறைமுகம் மறைந்தே அங்கு மலையும் கழிமுகம் தோன்றச் சொல்லு என்ற கவிதை வரிகள் நினைவுக்கு வருது. மகிழ்வான நாட்கள், உங்களோடு பயணித்த காலம். நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. ஆச்சரியமான விஷயம், எப்போ என்ன பிரச்சனை நிகழ்ச்சி சம்மந்தமானது வந்தாலும் உங்களை அணுகும்போது அதற்கு உடனடியாக ஒரு தீர்வு சொல்லுவீங்க. மலை போன்ற பிரச்சனைன்னு நினைத்து வந்தால் அதை மடுவுக்குள்ள தள்ளி விடுவீங்க. அந்த அளவுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி, நன்றி என்ற வார்த்தையை சொல்லி உங்களுக்கு பிரியா விடை கொடுத்து இப்போது விடை பெறுவது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.